ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
சும்மா சும்மா உங்ககிட்ட எக்ஸ்கியூஸ் கேட்குறோன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எங்களோட ஃப்ரெண்ட்ஸு, அதனால எங்களோட சுச்சுவேஷனை புரிஞ்சுக்குங்கிற நம்பிக்கையில் தான் நாங்கள் எல்லோரும் எக்ஸ்கியூஸ் கேட்குறோம்.
சரி, என்ன எக்ஸ்கியூஸ்ன்னு சொல்லிடு.
ம் அது என்ன எக்ஸ்கியூஸ்னால், இன்னிலேருந்து ஆகஸ்ட் லெவன் வரைக்கும் ரெண்டு சேனல்லையுமே வீடியோஸ் வராது.
கேட்குறதுக்கு அதிர்ச்சியாக தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எங்களோட சுச்சுவேஷன் அப்படி. ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், புரிஞ்சுக்கோங்க.
ஏன் நாங்கள் அப்படி சொல்கிறோன்னா, ரெண்டு நாளாக அட்மின்க்கு வர ரொம்ப ஃபீவரிஷாக இருக்குது. ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்துட்டு தான் இருக்காங்க. பட் ஃபீவர் கொஞ்சம் கூட குறையலை.
அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், எங்களுக்கு பர்சனலாக கொஞ்சம் வேலை இருக்குது. அதனால தான் அந்த டென் டேஸ் நாங்கள் உங்ககிட்ட எக்ஸ்கியூஸாக கேட்குறோம். இதனால ரெண்டு சேனல்லையும் வியூஸ் குறையும், அது எங்களுக்கு தெரியும். ஆனால் எங்களுக்கு வேறு வழி தெரியல.
இந்த டென் டேஸ் கண்டிப்பாக முடிஞ்சதுக்கப்புறம் கண்டினியூவாக நாங்கள் வீடியோஸ் போட ஸ்டார்ட் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு சேனலில் ஒரு நாள், செகண்ட் சேனலில் ஒரு நாள் மாற்றி மாற்றி கண்டினியூ பண்ணுறோம்.
ஆகஸ்ட் டுவெல்த்து ஃபஸ்ட்டு சேனலில் வீடியோ வரும். அப்புறம் கண்டினியூவாக மாற்றி மாற்றி ரெண்டு சேனல்லையும் வரும்.
ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் நிலைமையை புரிஞ்சுக்கோங்க, திட்டாதீங்க யாரும். எங்களோட பர்சனல் ஒர்க்ஸ் எல்லாம் முடிச்சுட்டு கண்டினியூவாக நாங்கள் வீடியோஸ் போடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால எங்களோட சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கோங்க.
ஸோ இந்த வீடியோ கூட நாங்கள் அர்ஜென்ட்டாக தான் மேக் பண்ணிகிட்ருக்கோம். அதனால ரெண்டு சேனல்லையுமே இந்த வீடியோ தான் போஸ்ட் பண்ண போகிறோம். அந்த அளவுக்கு ரொம்ப ப்ரெஷராக இருக்குது எங்களோட ஒர்க்கு. ஸோ எங்களோட சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கோங்க.
அதுக்கப்புறம் ரெண்டு ஸ்டோரியுமே கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போக நாங்கள் ட்ரை பண்ணுறோம். ஃபஸ்ட்டு சேனலில் ஆரம்பித்த அன்பான அழகான வீடுக்கு ரொம்ப ரொம்ப வரவேற்பு கொடுத்தீங்க, அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நியூ சப்ஸ்கிரைபர்ஸும் வந்திருக்கீங்க, ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பி. நியூ சீரீஸ் ஸ்டார்ட் பண்ணி டுவெண்ட்டி எபிசோட்ஸ் தான் போட்டிருக்கோம். அதுக்குள்ளே டென் டேஸ் கேப்பானு நீங்கள் நினைக்கிறது எங்களுக்கு புரியுது. பட் எங்களோட சுச்சுவேஷன் அப்படி. ஸோ ப்ளீஸ் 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 புரிஞ்சுக்கோங்க.
உங்கள் வீட்டு பிள்ளைங்களா நினச்சி எங்களை எப்பயும் மன்னிப்பீங்களே, அதே மாதிரி மன்னிச்சிருங்க. நாங்கள் உங்ககிட்ட அடிக்கடி வந்து எக்ஸ்கியூஸ் கேட்குறதும் நீங்கள் எங்களை மன்னிக்கிறதும் புதுசு கிடையாது தான். இருந்தாலும் மன்னிப்பு கேட்க வேண்டியது எங்கள் கடமையாச்சே.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், ஸோ எங்கள் எல்லாத்தையும் மன்னிச்சிருங்க. எப்போதும் போல் உங்களோட ஆதரவை எங்களுக்கு கண்டினியூஸாக ரெண்டு சேனலுக்கும் கொடுங்க. ஒரு டென் டேஸ் லீவ் தான். இந்த டென் டேஸ் லீவ் முடிஞ்சோடனே நாங்கள் கண்டினியூவாக ரெண்டு சேனல்லையும் வீடியோஸ் போடுவோம்.
So don't miss it.
So நாங்கள் எல்லோரும் உங்களை ஆகஸ்ட் டுவெல்த்து மீட் பண்ணுறோம். Bye friends.
அப்புறம் ஒரு ஃப்ரெண்டு அவங்களோட பிரதர் பர்த்டேக்கு விஷ் பண்ண சொல்லியிருக்காங்க. டுமாரோ அவங்க பிரதரோட டுவெண்ட்டி செவன்த் பர்த்டே. அவங்களோட பிரதர் நேம் வந்து Venkatesh. Venkatesh bro, wish you many more happy returns of the day. I wish this year your dreams come true.
இந்த வருஷத்தில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். அதுக்கு எங்களோட வாழ்த்துக்கள். இந்த வருஷம் பர்த்டே கொண்டாடுற நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் ஹாப்பி ஹாப்பி பர்த்டே. நிறைய பேர் விஷ் பண்ண சொல்லியிருப்பீங்க, பட் நாங்கள் அதை சரியாக பார்த்துருக்க மாட்டோம்.
அதனால நிறைய பேருக்கு எங்களால் விஷ் பண்ண முடியல. ஸோ அவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப சாரி. அவங்களுக்கு எல்லாத்துக்கும் belated happy birthday wishes. Birthday wishes மட்டும் இல்லை, ஆனிவர்சரி விஷஸும் கூட. இந்த இயர் மாதிரி எல்லா இயரும் நீங்கள் ஹாப்பினஸோடு இருக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நாங்கள் உங்களை ஆகஸ்ட் டுவெல்த்து மீட் பண்ணுறோம்.
Bye friends.
Bye friends.